ஹலோ யோகம் வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஆரோக்கிய வணக்கங்களுடன் சங்கீதா. இன்னைக்கு நம்ம என்ன சூப்பரான ஒரு ஹெல்த் டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னா, வெறும் வயிற்றுல தண்ணீர் குடிக்கிறதுனால எவ்வளோ ஒரு அற்புதமான சூப்பரான நன்மைகள், மாற்றங்கள், அதிசயங்கள் எல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறது தான் பார்க்க போறோம். ஏன் அப்படின்னா, வெறும் வயிற்றுல தண்ணீர் குடிக்கிறதுனால நம்ம உடல் உறுப்புகள் அத்தனையுமே ரொம்ப சூப்பராக சீராக இயங்க ஆரம்பிக்கும். இதனால நாள் ஃபுல்லாகவே நம்ம ரொம்ப எனர்ஜெட்டிக்காக ஒர்க் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி அதிசயங்கள் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம யோகம் சேனல்ல இந்த வீடியோவை இப்போ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. தண்ணீரை நம்ம வந்து அசால்ட்டா எடுத்துக்க கூடாது, அமிர்தம் அப்படின்னே சொல்லலாம். இந்த வெறும் வயிற்றுல தண்ணீர் குடிக்கிற முறையை யார் அறிமுகப்படுத்தினாங்க அப்படின்னா ஜப்பானியர்கள் தான் அறிமுகப்படுத்தினாங்க. அவங்களாம் காலையில எழுந்த உடனேயே பிரஷ் பண்ணாமையே 4 டம்ளர் தண்ணி குடிச்சிருவாங்களாம். ஏன் அப்படின்னா அப்பதான் நம்மளோட உடல் உறுப்புகள் ரொம்ப சீரா இயங்கும், அன்னைக்கு நாள் ஃபுல்லா நம்ம ரொம்ப சுறுசுறுப்பா இருக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் அவங்க இந்த மாதிரி முறையை ஃபாலோ பண்ணாங்களாம். இது உங்களுக்கு தெரியுமா? இந்த முறைக்கு பேர் என்ன அப்படின்னா japanese water therapy அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரிலாம் இவங்க குடிக்கிறனால தான் எப்பவுமே ஜப்பானியர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சுறுசுறுப்பாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கிறாங்க. இந்த மாதிரி நம்ம வெறும் வயிற்றுல தண்ணீர் எடுத்துக்கிறதுனால நிறைய நன்மைகள் இருக்கு. அதுல ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா குடலை சுத்தமாக்குதல். அதாவது காலையில எழுந்த உடனே நம்ம வெறும் வயிற்றுல இந்த மாதிரி தண்ணி குடிக்கிறதுனால உடனே நமக்கு வந்து ஒரு மோஷன் போற ஃபீல் வரும். நமக்கு உடனே மோஷன் போயிட்டோம் அப்படின்னா மலக்குடல் ஃபுல்லா சுத்தமாயிரும். இதனால நல்லா பசி எடுக்கும், ரொம்ப எனர்ஜியா ஆரோக்கியமா வாழலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா உடல்ல உள்ள கழிவுகளை வெளியேற்றுதல். இந்த மாதிரி நம்ம தண்ணி குடிக்கிறதுனால நம்மளோட வயிற்றுல மூளை முடுக்குல எங்க நச்சுக்கள் கழிவுகள் இருந்தாலுமே கண்டிப்பா இமீடியட்டா அது வெளியில வந்துரும். அதுக்கப்புறம் நம்மளோட உடல்ல எந்த ஒரு நோய்களும் தாக்காம உடல் உறுப்புகளும் ரொம்ப சீராகவே இயங்கி நம்ம ஆரோக்கியமா வாழ முடியும். அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா நல்லா பசி எடுக்க வைக்கும். ஏன் அப்படின்னா நம்ம வெறும் வயிற்றுல இப்படி தண்ணீர் குடிக்கிறதுனால அந்த நச்சுக்கள் கழிவுகள் எல்லாமே வந்து சிறுநீர் மலம் இது மூலமா வெளியேறிடுறதுனால நமக்கு நல்லா பசி எடுக்கும். ஸோ நம்ம உணவுகளை என்ன பண்ணுவோம் அப்படின்னா விரும்பி சாப்பிடுவோம். எந்த உணவுகளா இருந்தாலும் டைம் ஆயிடுச்சே அப்படிங்கிற ஒரு அவசரம் இல்லாமையும் நிதானமா, அதாவது டிவி, செல்போன்ஸ் இந்த மாதிரி பார்க்காமையும் முழு கவனத்தோட நம்ம உணவை எடுத்துக்கும் போது கண்டிப்பா அந்த உணவுல உள்ள சத்துக்கள் எல்லாமே நம்ம உடல்ல சேரும். இதனால நம்மளோட உடலும் மனமும் ரொம்ப ஆரோக்கியமாவே இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தலைவலியை ஏற்படுத்துறது. எப்போ அதாவது நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு சிலருக்கு வந்து ரீசனே இல்லாம தலைவலிக்கும். ஏன் அப்படின்னா, இல்லையே நான் தூக்கம் கட்டல, நல்லா தான் தூங்கினேன், இல்லையே நான் எதுவுமே ஓவர் திங்கிங்லாம் பண்ணலையே, ஆனா தலைவலிக்குது அப்படின்னு சில நேரத்துல நமக்கு சிம்டம்ஸ் இருக்கும் பாருங்க.
இந்த தலைவலிக்கு என்ன காரணம் அப்படின்னா நம்ம சரியா அன்னைக்கு தண்ணி குடிக்காம இருந்திருப்போம். அதனாலதான் வந்து நமக்கு தலைவலி ஏற்படும். ஸோ நம்ம ரெகுலரா கரெக்டா, அதாவது யார் ஒருத்தருமே மினிமம் 3 லிட்டருக்கு குறைவில்லாம தண்ணீர் குடிக்கணும் இல்லைங்களா? ஸோ நம்ம தண்ணியோட அளவை எப்போ குறைக்கிறோமோ அப்போ கண்டிப்பா நமக்கு தலைவலி ஏற்படும். ஸோ தேவையான தண்ணீரை அளவோட எடுத்துக்கிட்டு கண்டிப்பா ஆரோக்கியமா வாழலாமே. அடுத்ததா என்ன பார்க்க போறோம் அப்படின்னா அல்சரை குணமாக்கும். இந்த மாதிரி நம்ம தண்ணி குடிக்கிறதுனால மேக்சிமம் பார்த்தீங்க அப்படின்னா காலையில் ஆஃபீஸ்க்கு ஸ்கூலுக்கு போறவங்க நைட், அதாவது பிரேக்ஃபாஸ்ட்னே ஏன் சொன்னாங்கன்னு தெரியும் இல்லைங்களா? ஏன்னா நைட்ல இருந்து காலையில வரைக்கும் ரொம்ப அதிகப்படியான ஹவர்ஸ்க்கு அப்புறம் தான் நம்ம சாப்பிட்றோம். அதனால தான் நம்மளோட காலை உணவை பிரேக்ஃபாஸ்ட் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பிரேக்ஃபாஸ்ட் கூட எடுத்துக்காம இந்த அவசர உலகத்துல எல்லாருமே வேகமா ஓடிட்டு இருக்கோம் இல்லையா? அதனாலையும் கண்டிப்பா நம்ம காலை உணவை எடுத்துக்காதனால வயிற்றுல புண்கள் அதிகமாகி அது அல்சரா ஃபார்ம் ஆயிரும். அட்லீஸ்ட் நீங்க காலையில இந்த 3-4 டம்ளர் தண்ணியாவது குடிச்சிங்க அப்படின்னா நீங்க லஞ்சோ அல்லது பிரேக்ஃபாஸ்ட்டோ லேட்டா எடுத்துக்கிட்டா கூட உங்களுக்கு எந்த ஒரு இஷ்யூஸும் உடல்ல ஏற்படாம ஆரோக்கியமா இருக்கலாம். அடுத்தது இப்படி தண்ணி குடிக்கிறனால மெட்டபாலிசம் இன்க்ரீஸ் ஆகும். உங்களுக்கு கேட்டால் ஆச்சரியப்படுற மாதிரி தான் இருக்கும். காலையில் இந்த மாதிரி வெறும் வயிற்றுல தண்ணீர் குடிக்கிறதுனால 24% மெட்டபாலிசம் அதிகரிக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நல்ல பசியை தூண்டி நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் அந்த சத்துக்கள் எல்லாமே டக்குன்னு உடல்ல சேர்றதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாகவே இருக்கு அப்படின்னு தான் சொல்றாங்க. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா ரத்த செல்கள் உற்பத்தி. ரத்தத்துல உள்ள சிகப்பணுக்கள் வந்து நல்லா வளர்ச்சி அடையும். இதனால ரத்தத்துல உள்ள அந்த அணுக்கள் வந்து ஆக்சிஜன் நிறைஞ்சு காணப்படும். இந்த மாதிரி காணப்படும் போது நம்மளோட உடல் சுறுசுறுப்பாகவும் ரொம்ப வலுப்பெறும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததா உடல் எடை குறையறதுக்குமே இந்த வெறும் வயிற்றுல நீர் குடிக்கிறது அவ்வளோ ஒரு நல்ல சொல்யூஷனா இருக்கு. மேக்சிமம் நீங்க வெது வெதுப்பான நீர் கூட எடுத்துக்கலாம். பச்சை தண்ணி தான் குடிக்கணுங்கிற நெசசிட்டி இல்லை. வெது வெதுப்பான நீர் கூட நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா காலையில டைம்லயே வயிற்றுல உள்ள நச்சுக்கள், கழிவுகள் எல்லாமே கொழுப்புகள் கூட வெளியேறி நம்மளோட உடம்புக்கு மெட்டபாலிசம் அதிகரிச்சு நம்மளோட உடல் எடையுமே கூட ரொம்ப எளிதாக குறையிறதை நீங்க உணர முடியும். மறந்துடாதீங்க, வெறும் வயிற்றுல வார்ம் வாட்டர் அல்லது நார்மல் வாட்டர் நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வயிற்றை சுத்தப்படுத்திக்கலாம். இதனால உடல் எடையும் குறையறதுக்கான சான்சஸ் ரொம்பவே அதிகமா இருக்கு. அடுத்ததா என்ன ஒரு அதிசயம் நடக்கும் அப்படின்னா சருமம் ரொம்ப பளபளப்பாகும் அப்படின்னே சொல்லலாம். அதாவது நம்ம உடலுக்கு தேவையான தண்ணியை நம்ம அந்த டைமுக்கு நிறைய எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சருமத்தில் ஏற்படக்கூடிய இந்த பிளாக் டாட்ஸாக இருக்கட்டும், இல்லை வேற ஏதாவது பிம்பிள்ஸ், இல்லை பிளாக்ல வேற ஏதாவது மார்க்ஸ் எல்லாம் வந்து ஃபேஸில் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் சருமம் ரொம்ப பளபளப்பாகவும் எந்த ஒரு வறட்சியுமே இல்லாமல் நீர்ச்சத்து குறையும் இல்லாமல் ரொம்ப மினுமினுப்பாக பளபளப்பாக அழகாக இருக்கலாம்.
அடுத்தது நிறைய தண்ணி எடுத்துக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தியை உண்டாக்கக்கூடிய அந்த மண்டலம் ரொம்ப சீராக இயங்கி எந்த ஒரு நோய் வந்தாலும் அதை தடுத்து நம்மளை ஆரோக்கியமா சந்தோஷமா வாழ முடியும். அடுத்ததா நம்ம முதிரை தான் பார்க்க போறோம். என்ன முதிரை பார்க்க போறோம் அப்படின்னா வாயு முதிரை பார்க்க போறோம். டெய்லியும் 10 to 15 minutes இந்த வாயு முதிரையை நீங்க எடுத்துக்கிறதுனால மலச்சிக்கல் பிரச்சனை இல்லாமையும் வாயு தொந்தரவுகள் இல்லாமையும் ரொம்ப ஆரோக்கியமா வாழ முடியும். இந்த முதிரையை எப்படி பண்ணணும் அப்படின்னா நம்மளோட கட்டை விரலுக்கு கீழே ஆள்காட்டி விரல் நுனியை இணைச்சுக்கிட்டு நம்மளோட கட்டை விரல் ஆள்காட்டி விரல் மேல படுற மாதிரி பண்ணிட்டு இந்த 3 விரலும் ஸ்டாண்டிங்ல இருக்கணும். இந்த மாதிரி பொசிஷன் தான் நீங்க வச்சுக்கணும். கட்டை விரல் ஆள்காட்டி விரலை அழுத்திடணும், 3 விரல்களும் ஸ்டாண்டிங்ல இருக்கணும். இந்த மாதிரி நம்மளோட கைகள் வானம் பார்த்து டெய்லி நீங்க 10 to 15 minutes எடுத்துட்டு வரும்போது படிப்படியா உங்களுக்கு வாயு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளா இருக்கட்டும், மலச்சிக்கலா இருக்கட்டும் தீர்றதை நீங்க கண்டிப்பா உணர முடியும். அடுத்ததா நம்ம டெய்லியுமே வளம் பெற ஒரு வர்ம புள்ளி பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? இன்னைக்கு என்ன வர்ம புள்ளி பார்க்க போறோம் அப்படின்னா நம்மளோட அதாவது நுரையீரல், கல்லீரல், கணையம் இந்த மாதிரி உறுப்புகள்ல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம இருக்கிறதுக்கான ஒரு வர்ம புள்ளி தான் பார்க்க போறோம். இந்த ஏரியா எல்லாமே கல்லீரல், கணையம், நுரையீரல் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நம்மளோட இந்த 4 விரல்களையும் இப்படி டைட்டாக க்ளோஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணி ஓப்பன் பண்ணணும். காலையில் 50 டைம் இந்த மாதிரி பண்ணணும், ஈவினிங் 50 டைம் இந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அதாவது கல்லீரல், நுரையீரல், கணையம் இது சம்மந்தப்பட்ட எந்த தொந்தரவுகளுமே இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ முடியும். என்ன யோகம் வியூவர்ஸ், இவ்வளோ நேரமா நார்மலாக காலையில் வெறும் வயிற்றுல தண்ணீர் குடிக்கிறதுனால எவ்வளோ நன்மைகள் நம்மளோட உடலுக்கு இருக்கு அப்படிங்கிறத பத்தி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாராவது சரியா தண்ணி குடிக்காம நிறைய உடல்ல தொந்தரவுகளோட இருக்காங்க அப்படின்னா இந்த வீடியோவை கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியே சூப்பர் சூப்பரான ஹெல்த் டிப் பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம யோகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை டச் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனையும் டச் பண்ணிக்கோங்க. Under then shining of Sangeetha. Health tips சம்பந்தமா நிறைய வீடியோஸ் சொல்லியிருக்கேன். அந்த வீடியோஸ் எல்லாம் நீங்க பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை டச் பண்ணி பார்த்துக்கலாம். நம்ம யோகம் சேனல்ல மற்றவங்களோட வீடியோஸ் எல்லாம் நீங்க பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை டச் பண்ணி பார்த்துக்கலாம்.